ஒன்றுடன் ஒன்று கலக்காத ஒரு திரவ தொகுதியை உருவாக்கும் நீர் ஏயிற்கும் ஒரு சேதன கரைப்பான் பியிற்கும் இடையில் அயோடினின் பங்கீட்டு குணகத்தை துணிவதற்காக ஒரு பரிசோதனை நடாத்தப்பட்டது. அயோடினின் எண்மூல்களை கொண்ட 20.00 சென்டிமீட்டர் கணம் பி ஆனது ஏவுடன் கலக்கப்பட்ட அறை வெப்பநிலையில் சமநிலை அடைய விடப்படுகின்றது. ஓகே, மீதி தந்திக்கிற இந்த தரவுகளை இந்த டயக்ராமில் குறிச்சிக்கிறேன். முதலாவது நீர்ட 20 சென்டிமீட்டர் கணம் பெறப்பட்டு அதோட பின்னு சொல்கிற ஒரு சேதன கரைப்பான் இதில் எண்மூல் அயோடின் கரைக்கப்பட்டிருக்குது. ஓகே, இதையும் இதையும் ஏயும் பியையும் சேர்த்து என்ன செய்கிறாங்க, குலுக்கி அறை வெப்பநிலையில் சமநிலை அடைய விடுறாங்க. அவை மொத்தமாக சேர்க்கப்பட்ட அயோடின் மூலளவு என்னன்னு தராங்க. ஆகவே இதில் நீங்கள் சேதன கரைப்பானோட நீரை சேர்த்து குலுக்கி சமநிலை அடைய விடுற நேரம் இந்த மொத்த எண்மூலில் ஓரளவு சேதனத்துக்குள்ளே எஞ்ச போது மீதி நீருக்குள்ளே போகுது. ஓகே, சேதனத்துக்குள்ளே எஞ்சுற அயோடின் மூளை நாங்கள் N1 மூலுன்னு எடுப்போம். நீருக்குள்ளே போன அயோடின் மூளை N2 மூலுன்னு சொல்லி எடுப்போம் ஈஸிக்காக. ஓகே, அடுத்து என்ன செய்கிறாங்க, பங்கீட்டு குணகத்தை துணிறதுக்காக நீர்ப்படையிட 20 சென்டிமீட்டர் கணத்தில் இருந்து 5 சென்டிமீட்டர் கணத்தை மட்டும் வேறாக்கி அதை சோடியம் தயோசல்ஃபேட்டோட நியமிப்பு செய்கிறாங்க. நியமிப்போட முடிவு புள்ளி வந்து 22.00 சென்டிமீட்டர் கணம்னு தரப்படுது. அது இல்லாமல் இன்னும் ஒரு தரவு தராங்க. அவத்தை பியில் உள்ள அயோடினின் செறிவு 0.040 மோல் பர் டெசிமீட்டர் கணம் என துணியப்பட்டது. அவை சமநிலையில் அவத்தை பியில் காணப்படுற அயோடின் செறிவு 0.040 மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, இந்த தரவும் தராங்க. முதலாவது கேள்வி, சோடியம் தயோசல்ஃபேட்டிற்கும் அயோடினிற்கும் இடையிலான தாக்கத்திற்கான சமப்படுத்தப்பட்ட ரசாயன சமன்பாட்டை எழுதுக. ஆகவே sodium thiosulphate Na2S2O3 plus iodine இது ரெண்டும் தாக்கம் புரிந்து சோடியம் டெட்ராதயோனேட் Na2S4O6 இதையும் அடுத்து சோடியம் அயோடைடையும் விளைவாக்கும் NaI. தாக்கத்தை சமப்படுத்தினீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல 2 சேர்க்கணும், சோடியம் அயோடைட் 2 சேர்க்கணும். ஓகே, இப்படி மூலக்கூற்று தாக்கத்தை எழுதலாம். அல்லது தயோசல்ஃபேட் அயன்கள் S2O3 2- அயன்கள் ப்ளஸ் அயடின் விளைவு வந்து டெட்ராதயோனேட் அயன் S4O6 2- அயன்கள் ப்ளஸ் அயோடைட் அயன்கள். ஓகே, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுதுங்க. ஓகே, இங்கே சமப்படுத்திக் கொள்வோம். 2, இந்த இடத்துல 2. ஓகே, இதுதான் முதலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.
இரண்டாவது கேள்வி, அவத்தை ஏயில் உள்ள அயடினின் செறிவை கணிக்க. ஓகே, இந்த பரிசோதனையோட மெயின் நோக்கம் வந்து கேடிய துணிறது. கேடிய துணியனுமா இருந்தால் அயடின்ட செறிவு சேதனப்படையில் எவ்வளவுன்னு சொல்லி தெரியணும். அடுத்து அயடின்ட செறிவு நீர்ப்படைக்குள்ளே எவ்வளவுன்னு சொல்லி தெரியணும். ஆல்ரெடி அயடின்ட செறிவு சேதனப்படையில் எவ்வளவுன்னு சொல்லி தரவுல தாராங்க. அடுத்தது நீர்ப்படைக்குள்ள அயடின்ட செறிவு தெரிஞ்சால் கேடி பெருமானத்தை துணியலாம். ஓகே, ஆகவே அடுத்து அவத்தை ஏல, அதாவது நீர்ப்படையில் காணப்பட்ட அயடின்ட செறிவை கணிப்போம். அதுக்காக இந்த நியமிப்புக்கு போவோம். ஏ படையில் 20 சென்டிமீட்டர் கணத்தில் இருந்து 5 சென்டிமீட்டர் கணம் வேறாக்கப்பட்டு அது சோடியம் தயோசல்ஃபேட்டோட நியமிப்புக்குட்படுத்தப்படுது. இந்த 5 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுற அயடினோட முழுமையாக தாக்கம் புரியறதுக்கு சோடியம் தயோசல்ஃபேட்டை 22.00 சென்டிமீட்டர் கணம் தேவைப்படுது. ஆகவே அயடினோட தாக்கம் புரிய தேவைப்பட்ட மொத்த சோடியம் தயோசல்ஃபேட்டை மூலம் முதலாவது கணிப்போம். Mole Na2S2O3. Sodium thiosulphate mole சமன் செறிவு தர கனவளவு. செறிவு வந்து 0.005 மோல் டெசிமீட்டர் -3. கனவளவு வந்து முடிவு புள்ளி 22.00 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்க 1.10 தர 10 சய 4 மோல்னு சொல்லி வரும். ஆகவே 5 சென்டிமீட்டர் கணத்தில் காணப்பட்ட அயடினோட முழுமையாக தாக்கம் புரிய தேவைப்பட்ட சோடியம் தயோசல்ஃபேட்டு மூல அளவு தெரியும். அடுத்து சோடியம் தயோசல்ஃபேட்டுக்கும் அயடினுக்கும் இடையிலான பீசமான விகிதம் 2க்கு 1ன்னு சொல்லியும் தெரியும். அதாவது ஒரு மூல் அயடினோட தாக்கம் புரியறதுக்கு 2 மூல் சோடியம் தயோசல்ஃபேட் தேவைப்படும். அதாவது சோடியம் தயோசல்ஃபேட்டை ஹாஃப் அயடின் அந்த கரைசலுக்குள்ள காணப்பட்டிருக்கும். ஆகவே அடுத்து அயடின் மூலளவு துணிவம். ஆகவே சோடியம் தயோசல்ஃபேட்டோட தாக்கம் புரிந்த அயடின் அளவு வந்து சோடியம் தயோசல்ஃபேட்டோட மோல்ட ஹாஃப் ஆயிக்கும். ஆகவே NI2 iodine மூலளவு வந்து 1.10 தர 10 சய 4 மூலின் கீழ் 2, அதில் ஹாஃப் மூல் தாக்கம் புரியும். ஓகே, இதை சுருக்க வார பெருமானம் 5.50 தர 10 சய 5 மூல். ஆகவே இவ்வளவு அயடின் 5 சென்டிமீட்டர் கணம் நீர்க்கரைசலுக்குள்ள காணப்பட்டிருக்கும். ஓகே, கேள்வி வந்து நீர்ப்படைக்குள்ள காணப்படுற அயடின்ட செறிவு. ஆகவே அயடின்ட செறிவு நீர்ப்படைக்குள்ள ஏக்வஸ் சமன் செறிவு சமன் மூலின் கீழ் கனவளவு எண்ணின் கீழ் வி. மூல் வந்து 5.50 தர 10 சய 5 மூல். ஓகே, இங்கே 5 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுற அயடின் மூல் தான் 5.5 தர 10 சய 5. ஆகவே கனவளவு 5.00 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணம் சொல்லி வரும். இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் ஆன்சர் 0.011 மோல் டெசிமீட்டர் -3ன்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே இந்த 5 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ளே காணப்படுற அயடின் செறிவு 0.011 மோல் பர் டெசிமீட்டர் கணமாக இருந்தால் அதே அளவு அயடின் செறிவு தான் 20 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ளேயும் காணப்படும். செறிவு மாறாது. ஏன்னா 20 சென்டிமீட்டர் கணத்தில் இருந்து 5 சென்டிமீட்டர் கணத்தை வேறாக்குறீங்க.
ஆகவே செறிவு என்ன செய்ய போகாது, மாறாது. மூல் வந்து குறையும், கனவளவும் குறையும், ஆனால் செறிவு மாற்றம் இல்லை. ஆகவே ஏ கரைசலுக்குள்ள அயடின் செறிவு 0.011 மோல் பர் டெசிமீட்டர் கனம். ஓகே, இதுதான் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கேள்வி, pangeettu kunaham KDக்கான பெருமானத்தை கணிக்க. இங்கு pangeettu kunaham அயடினின் செறிவு சேதனப்படியின் கீழ் அயடினின் செறிவு நீர்ப்படை. ஓகே, ரெண்டு பெருமானங்களுமே தெரியுன்றனால டிரெக்டாக சப்ஸ்டிடியூட் பண்ணுவோம். KD பெருமானம் சமன் அயடின் செறிவு சேதனப்படைக்குள்ள ஓவர் அயடின் செறிவு நீர்ப்படைக்குள்ள. ஓகே, சேதனப்படைக்குள்ள அயடின் செறிவு ஆல்ரெடி தரவுல தாராங்க 0.040. அதை இந்த இடத்துல பிரதியிடுவோம். 0.040 மோல் டெசிமீட்டர் -3 ஓவர் நீர்ப்படைக்குள்ள அயடின் செறிவத்தை நாங்கள் இப்போ கணிச்சோம் 0.011, 0.011 மோல் டெசிமீட்டர் -3. ஆகவே இது சுருக்க 3.64ன்னு சொல்லி வரும். இதுதான் KD பெருமானம் சேதனத்துக்கு கீழே நீரில். அடுத்த நான்காவது கேள்வி, ஏ, பி ஆகிய இரண்டு அவத்தைகளிலும் உள்ள அயடின் மூல்களின் மொத்த எண்ணிக்கையை கணிக்க. ஓகே, ஏ படையில காணப்படுற அயடின் செறிவை நாங்கள் கணிச்சோம் 0.011. அதே மாதிரி பி படையில காணப்படுற அயடின் செறிவு ஆல்ரெடி தரவுல தராங்க 0.040. ஓகே, ஒவ்வொரு படையிலையும் காணப்படுற அயடின் செறிவு தெரியுமா இருந்தா, அடுத்து கனவளவும் தெரியுமா இருந்தா, ஒவ்வொரு படைக்குள்ளேயும் காணப்படுற அயடின் மூலளவை தனித்தனியாக கணிக்கலாம். தனித்தனியாக மூலளவுகள் தெரியுமா இருந்தால் சேர்க்கப்பட்ட மொத்த அயடின் மூலளவை கணிக்கலாம். ஓகே, முதலாவது அவத்தை ஏல காணப்படுற அயடின் மூலளவை கணிப்போம். அவத்தை ஏயில் அயடினின் மூலளவு NI2 சமன் N சமன் C into V, செறிவு தர கனவளவு. அவத்தை ஏல காணப்படுற அயடின் செறிவு வந்து 0.011 மோல் டெசிமீட்டர் -3. ஓகே, அந்த நியமிப்பை வச்சு நாங்கள் கணிச்சோம். தர அவத்தை ஏட கனவளவு வந்து 20.00 தர 10⁻³ டெசிமீட்டர் கணம். ஓகே, இது சுருக்கா 2.20 தர 10⁴ மூலுன்னு சொல்லி வரும். இது வந்து அவத்தை ஏல காணப்படுற அயடின் மூலளவு. ஓகே, இதே மாதிரி சேதன அவத்தையில காணப்படுற அயடின் மூலளவு கணிப்பாம். NI2 Saman C into V, செறிவு தர கனவளவு. சேதன அவத்தையில காணப்படுற அயடின் செறிவு 0.040 மோல் பர் டெசிமீட்டர் கணம்.
தர சேதனவத்தையிட கனவளவு 20.00 தர 10³ டெசிமீட்டர் கணம். ஆகவே இதை சுருக்க 8.00 தர 10⁴ மோல்னு சொல்லி வரும். ஓகே, இது வந்து அவத்தை பியில் காணப்பட்ட அயடின் மொத்த மூல். ஆகவே சேர்க்கப்பட்ட அயடின மொத்த மூலளவு கணிக்கிறதுக்காக டோட்டல் NI2 சமன் 2.20 தர 10⁴ மூலோட சேதனவத்தையில் காணப்பட்ட அயடின் அளவை கூட்டுவோம். 10⁴ மூல். ஆகவே இதை சுருக்க 10.2 தர 10⁴ மூல் வரும். ஆகவே சயின்டிஃபிக் நோட்டேஷன் எழுதுறேன். 1.02 தர 10³ மூல்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் சேர்க்கப்பட்ட மொத்த அயடின் மூலளவு. பி கேள்வி, அவத்தை ஏயுடன் I- அயன்கள் அயடைடு அயன்களை சேர்த்து மேற்குறித்த பரிசோதனை அதே நிலைமைகளின் கீழ், அதாவது அதே வெப்பநிலையிலும் அதே அளவு I2ஐயும் அதே கனவளவுகளையும் பயன்படுத்தி மறுபடியும் செய்யப்பட்டது. ஓகே, தந்திக்கிற தரவுகளை நான் இந்த இடத்துல குறிச்சிக்கிறேன். முதலாவது கேள்வி, ஏ, பி ஆகிய அவத்தைகளுக்கிடையே அயடினின் பரம்பலுக்கான பங்கீட்டு குணகத்தை அடிப்படையாக கொண்டு அவத்தை ஏயின் 5 சென்டிமீட்டர் கணத்தில் இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கப்படும் அயடினின் அளவை கணிக்க. ஓகே, மூல்களில் அயடின் அளவை கணிக்கணும் 5 சென்டிமீட்டர் கணம் நீர்ப்படையில் NI2, இதுதான் கேள்வி. ஓகே, கேள்விக்கு போகிறதுக்கு முன்னால் இந்த ப்ரொசீஜரை விளங்கிக் கொள்ளுவான். முதலாவது தரப்பட்ட அந்த பரிசோதனைக்கும் இங்கே தந்த பரிசோதனைக்கும் இடையில சிறிய ஒரு வேறுபாடு இருக்குது. என்ன வித்தியாசம்னு சொன்னால், நீர்ப்படையை தனி எடுக்காமல் நீரில் கரைக்கப்பட்ட I- அயன்கள், அதாவது அயடைட் கரைசல், அயடைட் நீர் கரைசல் பெறப்பட்டு அதோட அயடினை கொண்ட ஒரு சேதனாவத்தை சேர்க்கப்பட்டு குலுக்கப்படுது. குலுக்கப்பட்டு பின்பு நன்கு சமநிலை அடைய விடப்படுது அரை வெப்பநிலையில், அதே வெப்பநிலைக்கு கீழே. ஆகவே கேடி பெருமானம் முதல்ல கேள்வியில பெறப்பட்ட அந்த கேடி பெருமானத்தை இந்த இடத்துல பயன்படுத்தலாம். காரணம் வெப்பநிலை மாற இல்லை. ஆகவே கேடி பெருமானம் மாறாது. இந்த இடத்துல இரண்டு அவத்தைகளும் சேர்க்கப்பட்டு குலுக்கப்பட்ட பின்னால சமநிலை அடைய விடப்பட்ட நேரம் பி அவத்தையில காணப்பட்ட அயடின்ல இருந்து ஓரளவு என்ன செய்யும், ஏ அவத்தைக்குள்ள போகும். ஆகவே ஏ அவத்தைக்குள்ளேயும் அயடின் பங்கீடு செய்யப்படும். பி அவத்தையில ஓரளவு அயடின் எஞ்சா ஏ அவத்தைக்குள்ள மீதி அளவு அயடின் போகும். அடுத்து நீர்ப்படைக்குள்ள வந்த அயடின் வந்து நீர்ப்படைக்குள்ள காணப்பட்ட அயடைடு அயன்களோட தாக்கம் புரிந்து I3- ட்ரைஅயடைடு அயன்களை விளைவாக்கும். இந்த சமநிலையும் நீர்ப்படைக்குள்ள காணப்படும். ஆகவே சேதன படைக்குள்ள காணப்படுறது அயடின் மட்டும்தான். நீர்ப்படைக்குள்ள வந்து இந்த சமநிலை ஒன்று காணப்படும். அயடினும் அயடைடு அயன்களுக்கும் இடையில ஒரு சமநிலை காணப்படும். விளைவு வந்து ட்ரைஅயடைடு அயன்கள் I3- அயன்கள். ஓகே, இப்படி ஒரு சமநிலை காணப்படும். ஓகே, இந்த நீர்ப்படையில 20 சென்டிமீட்டர் கணத்துல இருந்து 5 சென்டிமீட்டர் கணத்தை வேறாக்கினா அதுக்குள்ளேயும் அயடின், அடுத்து அயடைட், அடுத்து I3- அயன்கள். ஓகே, இந்த மூன்றும் காணப்படும். ஓகே, அடுத்து இந்த பெறப்பட்ட 5 சென்டிமீட்டர் கணம் கரைசலை வந்து சோடியம் தயோசல்ஃபேட்டால் நியமிப்பு செய்கிறாங்க. இந்த நியமிப்புக்கு தேவைப்படுற சோடியம் தயோசல்ஃபேட்டை கனவளவு வந்து 41.00 சென்டிமீட்டர் கணம். ஓகே, ஆரம்பத்தில் முதலாவது கேள்வியில் நாங்கள் பார்த்த அந்த சோடியம் தயோசல்ஃபேட்டை முடிவு புள்ளியை விட இங்கே வந்து முடிவு புள்ளி அதிகம். ஓகே, அது என்னன்னு சொல்லி பின்னால் பார்ப்போம். முதலாவது கேள்வி வந்து 5 சென்டிமீட்டர் கணத்தில் இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கப்படும் அயடினின் மூலளவை கணிக்க. ஓகே, முதலாவது கேள்வியில் நாங்கள் பங்கீட்டு குணகத்தை கணிச்சிட்டோம். ஆகவே KD சமன் அயடின் செறிவு சேதனப்படையின் கீழ் அயடினின் செறிவு நீர்ப்படை சமன் 3.64ன்னு சொல்லி கண்டோம். இந்த கேள்வியில சேதனப்படைக்குள்ள காணப்பட்ட அயடின் செறிவு தாராங்க 0.030 மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஆகவே நீர்ப்படைக்குள்ள காணப்பட வேண்டிய அயடின் செறிவை வந்து துணியலாம். I2 செறிவு நீர்ப்படையில். ஓகே, இதை சுருக்க அயடின் செறிவு நீர்ப்படையில் 8.242 தர 10⁻³ மோல் பர் டெசிமீட்டர் கணம் சொல்லி வருது. ஓகே, இந்த அளவு அயடின் நீர்ப்படைக்குள்ள காணப்படுது. அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னால் ஏடா 5 சென்டிமீட்டர் கணத்தில் காணப்படுற அயடின் மூலளவு கணிக்கணும். ஆகவே NI2 சமன் N சமன் C into V. செறிவை கணிச்சிட்டா 8.242 தர 10⁻³ mole decimetre -3 mole decimetre -3 தர கனவளவு 5.00 தர 10⁻³ டெசிமீட்டர் கணம். இதை சுருக்க 4.121 தர 10⁻⁵ மோல்னு சொல்லி வரும். ஆகவே பரம்பற் குணகம் படி அல்லது பங்கீட்டு குணகம் படி நீர்ப்படையிட 5 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட வேண்டிய அயடின் மூலளவு வந்து 4.121 தர 10⁻⁵ மோல். ஓகே, அடுத்து இரண்டாவது கேள்வியை பார்ப்போம். இரண்டாவது கேள்வி, மேற்குறித்த நியமிப்பின் போது சோடியம் தயோசல்ஃபேட்டுடன் தாக்கம் புரியும் அயடினின் அளவை மூல்களில் கணிக்க. ஓகே, ஆகவே இந்த நியமிப்புக்கு முதலாவது நாங்கள் தாக்கத்தை எழுதிட்டு வருவோம். Sodium thiosulphate Na2S2O3 plus iodine, அயடினோட தாக்கம் புரிந்து சோடியம் டெட்ராதயோனேட் Na2SOO6ஐயும் அடுத்து சோடியம் அயோடைட் NaIயையும் விளைவாக்கும். தாக்கத்தை சமப்படுத்துறதுக்காக இந்த இடத்துல இரண்டையும் இந்த இடத்துல இரண்டையும் சேர்ப்போம். இந்த தாக்கம் 2க்கு 1ன்னு சொல்கிற பீசமானத்தில் நடைபெறுது. ஓகே, இந்த இடத்துல 5 சென்டிமீட்டர் கணம் ஏ படைய நியமிப்பு செய்யறதுக்காக தேவைப்பட்ட சோடியம் தயோசல்ஃபேட்டை செறிவும் அடுத்து கனவளவும் தெரியும் சொன்னால் நாங்கள் முதலாவது சோடியம் தயோசல்ஃபேட்டை மூலளவை கணிப்போம். ஆகவே இந்த குறித்த 5 சென்டிமீட்டர் கணம் ஏ படையை நியமிப்பதற்காக தேவைப்பட்ட மொத்த சோடியம் தயோசல்ஃபேட் மூலளவு Na2S2O3 Saman N Saman C into V. செறிவு வந்து 0.05 மோல் பர் டெசிமீட்டர் கணத்தில் கனவளவு வந்து 41 சென்டிமீட்டர் கணம். அதை நான் இந்த இடத்துல பிரதியிடுறேன். 0.005 மோல் டெசிமீட்டர் -3 தர தேவைப்பட்ட கனவளவு வந்து 41.00 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னா 2.05 தர 10 சய 4 மூலுன்னு சொல்லி வரும். ஆகவே ஏடா 5 சென்டிமீட்டர் கணத்தோட தாக்கம் புரியறதுக்கு தேவைப்பட்ட சோடியம் தயோசல்ஃபேட்டை மொத்த மூலளவை கணிச்சிட்டோம். ஆகவே இதோட தாக்கம் புரிந்த அயடின்ட மூலளவு வந்து இந்த மூலோட ஹாஃபாக இக்கணும். ஆகவே தொகுதியில் காணப்பட்ட, அதாவது சோடியம் தயோசல்ஃபேட்டோட தாக்கம் புரிந்த அயடின்ட மூலளவு 2.05 தர 10 சய 4 மூலின் கீழ் 2. ஓகே, இதில் ஹாஃப். இதை சுருக்க 1.025 தர 10 சய 4 மூல். ஓகே, ஆகவே நியமிப்பின்படி இந்த அளவு சோடியம் தயோசல்ஃபேட்டோட தாக்கம் புரிந்த அயடின்ட மூலளவு வந்து 1.025 தர 10 சய 4 மூலுன்னு சொல்லி வருது. ஓகே, இந்த பெருமானத்தையும் இங்கே பெறப்பட்ட பெருமானத்தையும் ஒப்பிடுவோம். பங்கீட்டு குணக பெருமானப்படி நீர்ப்படைக்குள்ள காணப்பட வேண்டிய அயடின்ட மூலளவு வந்து 4.121 தர 10 சய 5 மூல். ஆனால் நியமிப்பின்படி உண்மையாக சோடியம் தயோசல்ஃபேட்டோட தாக்கம் புரிந்த அயடின்ட மூலளவு வந்து இவ்வளவு. ஓகே, இந்த பெருமானம் வந்து கூட இங்கே பெருமானத்தை விட நிச்சயமா இந்த ரெண்டு பெருமானம் வித்தியாசப்படுது. ஓகே, இதுக்கான காரணம் என்ன? அதுதான் மூன்றாவது கேள்வி. மூன்றாவது கேள்வியை பார்ப்போம். மூன்றாவது கேள்வி, மேலே B ஒன்றிலும் B இரண்டிலும் பெற்றுக்கொள்ளப்பட்ட விடைகள் ஒன்றுக்கொன்று வேறுபடுவது ஏனென அவத்தை ஏயில் உள்ள வேறுபட்ட அயடின் இனங்களை கருதுவதன் மூலம் விளக்குக. பங்கீட்டு குணக பெருமானப்படி நீரில் காணப்பட வேண்டிய, அதாவது 5 சென்டிமீட்டர் கணம் நீர்ப்படையில் காணப்பட வேண்டிய அயடின் மூலளவு வந்து 4.12 தர 10 5 மூலண்டு கண்டாம். ஆனால் 5 சென்டிமீட்டர் கணம் நீர்ப்படைய சோடியம் தயோசல்ஃபேட்டோட நியமிப்பு செய்கிற நேரம் உண்மையாக அதோட நியமிக்கப்பட்ட அயடின் மூலளவு வந்து 1.025 தர 10 4 மூலுண்டு பெறப்படுது. ஆகவே இந்த ரெண்டுமே வித்தியாசப்படுது. இந்த பெருமானம் நிச்சயமாக கூட. ஓகே, இந்த இடத்துல இந்த டயக்ராம் பார்த்துக்கொள்ளுங்க. சேர்க்கப்பட்ட அயடின்ல ஒரு குறிப்பிட்ட அளவு சேதன படைக்குள்ள போக நீர்ப்படைக்குள்ள ஒரு குறிப்பிட்ட அளவு அயடின் வரப்போகுது.
இந்த நீர்ப்படைக்குள்ள வந்த அயடின் நீர்ப்படைக்குள்ள ஏற்கனவே காணப்பட்ட அயடைடு அயன்களோட தாக்கம் புரிந்து ட்ரைஅயடைடு அயன்களை I3- அயன்களை விளைவாக்கும். ஆகவே நீர்ப்படைக்குள்ள அயடினுக்கும் அயடைடு அயன்களுக்கும் I3- அயன்களுக்கும் இடையில ஒரு சமநிலை நிலவும். ஓகே, இந்த நீர்ப்படைக்குள்ள காணப்பட்ட இந்த தாக்கத்தை மட்டும் முதலாவது எடுத்து பார்ப்போம். இதில் ஆரம்ப சரிவுகள், அடுத்து பிரிகி அடைந்த அளவு, சமநிலைன்னு சொல்லி நான் மூன்று நிலைகளை குறிச்சுக்கொள்கிறேன். நீர்ப்படைக்குள்ள வந்த ஆரம்ப அயடின்களோட செறிவு வந்து நாங்கள் சீண்டெடுப்போம். நீர்ப்படைக்குள்ள காணப்பட்ட அயடைடு அயன்களோட செறிவை டீண்டெடுப்போம். ஆரம்பத்தில் டி சமன் 0 நேரத்தில், அதாவது ஆரம்பத்தில் கரைசலுக்குள்ள I3- அயன்கள் எதுவுமே இல்லைன்னு எடுப்போம். பிரிகி அடைந்த அளவு இந்த இடத்துல இருந்து -x பிரிஞ்சிருந்தா அயடைடு அயன்கள்ல இருந்தும் -x பிரிய போது இங்கால எக்ஸ் அளவு உருவாகிக்கும். ஆகவே சமநிலையில காணப்பட்ட ஒவ்வொன்றுடையும் சரிவுகள் வந்து C- X ஆகவும் D- X ஆகவும் இந்த இடத்துல எக்ஸ் ஆகவும் குறிச்சு கொள்ளலாம். இது வந்து சமநிலையில காணப்பட்ட ஒவ்வொரு கூறுடையும் சரிவுகளாக இருக்கும். ஓகே, ஆகவே சமநிலையில காணப்படுற அயடைடு அயன்களோட சரிவு இவ்வளவாயிக்கும். I- அயன்களோட சரிவு இப்படி ஒரு பெருமானத்திலையும் I3- அயன்களோட பெருமானம் இப்படியும் காணப்படும், செறிவு பெருமானம் இப்படியும் காணப்படும். ஓகே, இந்த இடத்துல விளங்கி கொள்ளணும். KD பெருமானம் I2 செறிவு பியின் கீழ் I2 செறிவு ஏ. இந்த இடத்துல KD ஈக்குவேஷனால தரப்பட்ட இந்த ஒவ்வொரு I2 செறிவுகள்னு சொல்றது சமநிலையில சுயாதீன நிலையில கரைசல்ல எஞ்சி காணப்பட்ட I2 செறிவைத்தான் தரும். அதாவது இங்க C- X தான் இது குறிக்கும். நீர்ப்படையில காணப்பட்ட அயடின் செறிவுன்னு சொல்றது சுயாதீனமாக எஞ்சி காணப்பட்ட அந்த அயடின் செறிவைத்தான் குறிக்கும். ஆர்கானிக் பிரச்சனையில தெரியும். ஓகே, ஆகவே இங்க நாங்கள் முதலாவது கேள்வியில பரம்பற் குணகம் சமன்பாட்டில் போட்டு நாங்கள் கண்ட அயடின் மூலளவு வந்து சமநிலையில அந்த தொகுதியில சுயாதீன நிலையில எஞ்சி காணப்பட்ட அயடின் மூலளவை தான் குறிக்கும். ஆனா இரண்டாவது சோடியம் தயோசல்ஃபேட்டோட நியமிப்பு செய்யற நேரம் இந்த படையை வேறாக்கி இதுக்குள்ள சோடியம் தயோசல்ஃபேட்டை சேர்க்கிற நேரம் Na2S2O3 சேர்க்கிற நேரம் அது கரைசல சுயாதீன நிலையில காணப்படுற அயடினோட தாக்கம் புரியும். சோடியம் தயோசல்ஃபேட் I2ஓட தாக்கம் புரிந்து அயடைடு அயன்களை விளைவாக்கும். ஆகவே இந்த குறிப்பிட்ட தாக்கத்தின் மூலம் சோடியம் தயோசல்ஃபேட் வந்து அயடினோட தாக்கம் புரிந்து அயடைடு அயன்களாக நீக்கப்பட்டனால அயடின் அளவு வந்து என்ன செய்யும், கரைசல்ல குறைஞ்சிட்டு போகும், அயடின் வந்து நீக்கப்படும். ஆகவே அயடின் அளவு குறையிற நேரம் இந்த சமநிலை குழப்பப்படும். லீ சாட்லியர் தத்துவத்தின்படி சமநிலை பித்திசையில நகர்றனால இந்த I3- அயன்கள் என்ன செய்யும், மீண்டும் I2 I- அயன்களாக வெளியேற்றப்படும்.
இதால வர அயடினோடையும் சோடியம் தயோசல்ஃபேட் என்ன செய்யும்? தாக்கம் புரியும். ஆகவே ஒரு கட்டத்தில் சோடியம் சல்ஃபேட்டை சேர்த்துட்டே போகிற நேரம் I3- அயன்கள் வந்து முழுமையாக அயடினாகவும் I- ஆகவும் மாற்றப்பட்டு முடிவடையும். ஆகவே இதால வந்த அயடினோடையும் கரைசல்ல ஆரம்பத்துல சுயாதீனமாக காணப்பட்ட அயடினோடையும் இந்த இரண்டோடையுமே சோடியம் தயோசல்ஃபேட் தாக்கம் புரியறனால இந்த இடத்துல சோடியம் தயோசல்ஃபேட்டோட தாக்கம் புரிந்த அயடின் அளவு வந்து தெளிவாக அதிகமாக இருக்கும். ஆகவே இந்த இடத்துல முக்கியமாக விளங்கி கொள்ள வேண்டியது என்னது? KD பெருமானத்தால பங்கீட்டு குணகத்தால நாங்கள் துணிற அயடின் அளவுன்னு சொல்றது அந்த குறித்த அவத்தைக்குள்ள காணப்படுற சுயாதீன நிலையில காணப்படுற அயடின் மூலளவு தான் குறிக்கும். I2 ஆக காணப்பட்ட அயடின மூலளவு குறிக்கும். ஆனால் சோடியம் தயோசல்ஃபேட்டோட இங்க நியமிப்பு செய்கிற நேரம் சுயாதீனமாக காணப்பட்ட அந்த அயடினோடையும் அடுத்தது I3- காணப்பட்ட அந்த அயடினோடையும் இரண்டோடையும் தாக்கம் புரியறனால அந்த பெருமானம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ற பெருமானத்தை விட கூட ஒரு பெருமானத்தை தரும். ஆகவே இதுதான் ஆன்சர்.